என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பதிவை தவிர்க்காமல் பாருங்கள். இந்த ஜெப வேளையில் நான் என் பிள்ளைகளின் வேண்டுதல்களுக்கு செவிசாய்ப்பதற்காக உங்கள் தந்தை நான் என் செல்லங்களை தேடி வந்துள்ளேன். என் கண்மணிகள் வாழ்வில் இருக்கும் துன்பம் துயரம் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும் இல்லமாக மாற்றுவதற்காக நான் உங்களை தேடி வந்துள்ளேன். நானே என் பிள்ளைகளை தேற்றும் தேற்றரவாளனாக துணையாளனாக இருக்கிறேன். மகிமையின் ஆவியானவராய் இருக்கிறேன். நானே என் பிள்ளைகளை ஆட்சி தேற்றி அரவணைத்துக் கொள்வேன். யாருமே உங்களை தேற்றுவதற்கு இல்லை என்றாலும் அன்பின் தந்தை உங்களோடு இருந்து தேற்றும் போது என் பிள்ளைகளுக்கு அன்புக்கு குறைவில்லை, சமாதானத்திற்கு குறைவில்லை. நீங்கள் வாழ்ந்து சிறந்து பேறு பெற்றவர்களாய் வாழ்வீர்கள். நானே என் பிள்ளைகளுக்கு போதகராக இருப்பேன். நானே உங்களை ஆட்சி தேற்றி அரவணைத்து நீங்கள் நடக்க வேண்டிய பாதையை செம்மையாய் உங்கள் தந்தை நான் காட்டுவேன். நானே சகல சத்தியத்திற்குள்ளும் நடக்க வைப்பேன். மேன்மையையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளும்படி நானே என் பிள்ளைகளை நடத்துவேன். இவற்றில் எந்த மாற்றமும் இல்லை. செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் நான் உங்களுக்கு சொன்னது போல், சீயோன் குமாரனுக்குள் கம்பீரத்தோடு பாருங்கள், இஸ்ரவேலே ஆர்ப்பரியுங்கள், எருசலேம் குமாரத்திகளே உங்கள் முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறுங்கள். அந்த தூரமாயிருந்த ஜனங்கள் கதறி அழும்போது, என் தேவனே எங்களுக்கு செவி கொடுக்கணுமே ஐயா. வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டின் கரத்தை நோக்கி இருப்பது போல், எங்கள் தந்தையின் கிருபைகள் எஜமாட்டின் கரத்தை நோக்கி இருப்பது போல், எங்கள் தந்தையின் கிருபை இறங்கும் வரை நாங்கள் உங்களை நோக்கி கொண்டே இருப்போம். உங்கள் இரக்கம் எங்கள் மீது வரும் வரை நாங்கள் உங்களையே நோக்கி இருக்கிறோம் அப்பா என்று என் பிள்ளைகள் அழுது ஜெபம் செய்யுங்கள். அப்போது மானிட மகன் உங்களுக்கு இறங்குவார், உங்களை ஆட்சி தேற்றி அரவணைத்துக் கொள்வார். நாங்கள் நம்பியிருந்த மனிதர்கள் எல்லாம் எங்களை விட்டுவிட்டு போய்விட்டார்களே என்று என் பிள்ளைகள் கலங்குகிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, தேவனுடைய கோபத்தில் அகப்பட்ட ஜனங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு வேளை விடுதலை இல்லை, சுகம் இல்லை, ஐஸ்வர்யம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தாலும் சரி, நிச்சயமாய் நான் என் செல்லங்களை பார்த்து சொல்கிறேன், இஸ்ரவேலே ஆர்ப்பரியுங்கள், எருசலேம் குமாரத்திகளே, நீங்கள் முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறுங்கள். உங்கள் தந்தை நான் உங்கள் அக்னிகளை அகற்றி உங்கள் சத்துருக்களை விலக்கினேன். என் பிள்ளைகள் செய்த பாவங்கள், மீறுதல்கள், அநியாயத்துக்கு வரவேண்டிய தண்டனைகள், அக்கினிகள் அவற்றை அகற்றி சத்துருக்களுக்கு நான் விலக்கி காத்திடுவேன். இஸ்ரவேல் ராஜாக்களின் கர்த்தர் நான் என் பிள்ளைகள் நடுவில் இருக்கிறேன். இனி என் பிள்ளைகள் தீங்கே காணாதிருப்பீர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எத்தனை பிரச்சனைகளில் இருந்து கொண்டிருக்கலாம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறார். நாங்கள் இனி தீங்கை காணப்போவதில்லை என்று என் பிள்ளைகள் கம்பீரத்தோடு அந்த பிரச்சனையை பார்த்து சொல்லுங்கள். நிச்சயமாய் இந்த ராஜாதி ராஜா சர்வ வல்ல கிறிஸ்து உங்கள் நடுவில் இருந்தால் என் பிள்ளைகள் எப்படி தீங்கை காண்பீர்கள்? என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் இயேசு ஒருபோதும் தோற்றுப் போவதில்லை. நீங்கள் இனி தீங்கை காணாது இருப்பீர்கள். நீங்கள் ஜெயமெடுக்க பிறந்த பிள்ளைகள்.
நீங்கள் மகிழ்ந்து களி கூறுங்கள். சிறுமைப்படுத்தின யாவரையும் உங்கள் தந்தை நான் தண்டிப்பேன். என் பிள்ளைகளை யார் யார் சிறுமைப்படுத்தினார்களோ, யார் யார் உங்களுக்கு துரோகம் செய்தார்களோ, உங்களுக்கு விரோதமாய் கொக்கரித்தார்களோ, கிண்டலும் கேலியும் செய்து கைகொட்டி சிரித்தார்களோ, உங்களை சிறுமைப்படுத்தின யாவரையும் உங்கள் தந்தை நான் தண்டிப்பேன். தேவ கோபத்திற்கு அவர்கள் ஆளாவார்கள். என் பிள்ளைகளை வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களில் இருந்து அவர்களுக்கு புகழ்ச்சியை கீர்த்தியும் உண்டாக்கச் செய்வேன். என் பிள்ளைகள் எங்கெல்லாம் வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றீர்களோ, நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில், தொழில் செய்யும் இடத்தில், படிக்கிற இடத்தில், குடும்பத்தில் எங்கெல்லாம் என் பிள்ளைகள் அவமானப்பட்டு இருந்தீர்களோ, அங்கெல்லாம் என் பிள்ளைகளை கீர்த்தி என் புகழ்ச்சியமாய் உங்கள் தந்தை நான் வாழ வைப்பேன். எங்கள் குடும்பத்தில் நான் இல்லாத பட்ட பெண் என்று என்னை மதிக்காமல் கேவலமாய் நடத்தினார்கள். நான் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் இந்த வேலை செய்யவே தகுதி இல்லாதவள் என்று யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் முன் உங்கள் தந்தை என் பிள்ளைகளை உயர்த்துவேன். உங்களை சிறுமைப்படுத்தியவர்களை நான் தண்டிப்பேன். அவர்கள் தப்பிச் செல்ல முடியாது. அவர்கள் வெட்கமடைந்த இடத்தில் நான் என் பிள்ளைகளை விடுவித்து உயர்த்துவேன். நான் என் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வருவேன். நானே சர்வ வல்லமையுள்ள தேவன். நானே என் பிள்ளைகளின் சிறையிருப்பை திருப்புவேன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகளும் நீங்களும் எங்கு அகப்பட்டு இருக்கின்றீர்களோ, எங்கு சிறைப்பட்டு போயிருக்கின்றீர்களோ, எங்கே சிறுமைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ, எங்கே கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, எங்கே சிறையில் இருப்பது போல் இருந்து கொண்டிருக்கின்றீர்களோ, உங்களை நான் விடுவிப்பதற்காக உங்கள் இஸ்ரவேல் ராஜாவாகிய நான் உங்களுடனே இருக்கிறேன். உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன். நானே உங்களை விடுதலை செய்வேன். உங்களை என்னுடன் சேர்த்துக் கொள்வேன். உங்கள் கண் காண நான் அவர்களை கண்டிப்பதை தண்டிப்பதையும் நீங்கள் காண்பீர்கள். நானே அவர்களை தண்டித்து என் பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்வேன், ஆசீர்வதிப்பேன். நிச்சயமாய் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உபத்திரவப்படுத்தின அவர்களையும் உபத்திரவத்திற்கு ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள். தத்தளிப்பின் பாத்திரத்தை தந்தவர்கள் தத்தளிப்பு பாத்திரத்தை கையில் பிடித்துக் கொண்டு போவார்கள். உங்களுக்கு வாதை கொடுத்தவர்களுக்கு உங்கள் தந்தை நான் எல்லா வாதைகளையும் அவர்களுக்கு வர பண்ணுவேன். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் வாழ பிறந்தவர்கள். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வாழ வைப்பேன். இனி நீங்கள் தீங்கை காணாதிருப்பீர்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நீங்கள் எந்த நிலைமையில் எங்கே இருந்தாலும் சரி, அந்த நிலைமையிலிருந்து என் பிள்ளைகளை மீட்டுக் கொண்டு வருவேன். நானே என் பிள்ளைகளை சேர்த்துக் கொள்வேன். நானே என் பிள்ளைகளுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் இருப்பேன். ராஜாதி ராஜாவாய் உங்கள் தந்தை உங்கள் நடுவில் இருப்பேன். என் பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். என் பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். என் அன்பு கண்மணிகளே, பல்வேறு பாடுகள், துன்பங்கள், உபத்திரவங்கள், வேதனைகளில் இந்த அதிகாலை வேளையில் என் சமூகத்தில் இருக்கிற என் பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் குடும்பம் குடும்பமாய் நான் பெயர் சொல்லி அறிந்து வைத்திருக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் மேன்மைப்படுத்துவேன். என் பிள்ளைகளை கம்பீரத்து பாடவும் ஆர்ப்பரிக்கவும் மகிழ்ந்து களி கூறவும் பாடவும் உங்கள் தந்தை நான் செய்வேன். நானே என் பிள்ளைகளை தேற்றும் தேற்றரவாளராயிருக்கிறேன். என் சமூகத்தில் இருக்கிற ஜெபிக்கிற பிள்ளைகளின் அக்கினியையும் உங்கள் தந்தை நான் அகற்றுவேன்.
அறிந்தோ அறியாமலோ என் பிள்ளைகள் செய்த குற்றங்களை மன்னித்து இவர்களுக்கு வருகிற அக்கினிகளை உங்கள் தந்தை நான் அகற்றி போடுவேன். உங்களுக்கென்று உள்ள சத்துருவானவனை நான் விலக்குவேன். இஸ்ரவேலின் ராஜாவாகிய உங்கள் தந்தை நான் என் பிள்ளைகள் நடுவில் இருப்பதால் என் பிள்ளைகள் நடுவில் இருக்கிறவராகவே இருக்கிறேன். இஸ்ரவேலின் தேவன் எங்களோடு இருக்கிறார். நாங்கள் இனி எந்த தீங்கையும் காணப்போவதில்லை என்று என் பிள்ளைகள் சத்தமாக கம்பீரத்தோடு சொல்லுங்கள். எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கின்றார். நாங்கள் அவருக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா என்று என் பிள்ளைகள் விசுவாசத்துடன் சொல்லுங்கள். நானே என் பிள்ளைகளை இரட்சிப்பேன். நான் என் பிள்ளைகளுக்கு ஒரு அனுகூலமான அடையாளத்தை தருவேன். எல்லா துன்பங்களை துயரத்தில் இருந்து விடுதலை கொடுத்து அவர்கள் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் என் பிள்ளைகள் குடும்பத்தில் நடுவில் இருப்பேன். நான் என் பிள்ளைகள் வாழ்வில் குடும்பத்தில் அவர்கள் நடுவில் உங்கள் தந்தை இருக்கும்போது என் பிள்ளைகள் எந்த நீங்கையும் காணாதிருப்பீர்கள். ஒரு நல்ல வாய்ப்பை, ஒரு நல்ல செய்தியை, ஒரு அனுகூலமான செய்தியை நான் என் பிள்ளைகளுக்கு தோன்ற பண்ணுவேன். என் பிள்ளைகள் வாழ்வில் இருக்கும் தடைகளை நீக்கி போடுவேன். எங்கே உபத்திரவப்பட்டார்களோ, எங்கே வெட்கப்பட்டார்களோ, எங்கே அவமானப்பட்டு நின்றார்களோ அந்த இடத்தில் என் பிள்ளைகளை அவமானப்படுத்திய இடத்தில் தேசத்தில் கிருபை என் பிள்ளைகள் மீது இறங்கி புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் நான் என் பிள்ளைகளை வாழ வைப்பேன். நல்ல காரியங்கள் என் பிள்ளைகள் வாழ்வில் இனி ஆரம்பமாகும். இனி அவர்கள் வாழ்வில் நீங்காத மகிழ்ச்சி பொங்கும். துன்பங்கள் காணாமல் போகும். துயரங்கள் மறைந்து போகும். அவர்கள் குடும்பத்தில் வெளிச்சமும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் தான். என் பிள்ளைகள் உயர்வாக இருப்பார்கள். அவர்களுக்கு என்று இருக்கிற சத்துருக்களுக்கு முன்பாக அவர்களை நான் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். இந்த அதிகாலை வேளையில் ஜெபித்த ஜெபத்தில் இவர்களை கஷ்டப்படுத்திய சத்துரு அழிவதை கண்கூடாக காணப்போகிறார்கள். என் பிள்ளைகள் செழிப்பாகவே செழித்து வளர்ந்து வாழ்ந்து சிறந்து இருப்பார்கள். என் பிள்ளைகள் சிறை இருப்பை மாற்றி அவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் சந்தோஷமாய் இருப்பார்கள். என் பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும். திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண தடைகள் நீங்கி காலாகாலத்துக்குள் திருமணம் சிறப்பாக நடக்கும். நல்ல ஒரு மணவாளனை நான் அவர்களுக்கு அமைத்துக் கொடுப்பேன். நானே என் பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்வேன். சின்ன வேலை வாய்ப்புகள் அதிக வருமானம் பெற முடியாமல் அவர்கள் அற்பமாய் எண்ணப்பட்டு தலை குனிந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் வெட்கப்பட்ட இடத்தில் அவர்கள் வருமானத்தை பல மடங்கு உயர்த்தி அவர்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் உங்கள் தந்தை நான் வாழ வைப்பேன். நான் என் பிள்ளைகளுக்கு நீதி செய்வேன். என் பிள்ளைகள் சிறையிருப்புகள் திரும்பட்டும். நான் பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கு முன் என் பிள்ளைகளை கீர்த்தியின் புகழ்ச்சியுமாய் வாழ வைப்பேன். குழந்தை வாய்ப்புகள் இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை செல்வங்களை சிறப்பாக கொடுத்து ஆசீர்வதிப்பேன். கணவன் மனைவி இருவருக்கும் இடையே சில சதி வேலைகளால் பிரிந்து வாழ்கிறார்கள். பிரிந்து வாழ்கிற பிள்ளைகளை அவர்கள் எங்கு அவமானப்பட்டார்களோ அந்த இடத்திலேயே கணவன் மனைவி இருவரும் சேர்க்கப்பட்டு என் பிள்ளைகள் தலை நிமிர்ந்து நான் அவர்களை கீர்த்தியின் புகழ்ச்சியுமாய் வாழ வைப்பேன். என் பிள்ளைகளை துன்மார்க்கர்களுக்கு முன்பாக கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் உங்கள் தந்தை நான் வாழ வைப்பேன். என் பிள்ளைகள் சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து துன்பம் துயரம் விலகி பழகி பெருகி வாழ்வில் புகழ்ச்சியும் கீர்த்திமாய் வாழ்ந்து சிறந்து இருப்பார்கள். உங்கள் தந்தை சொல்வதை விசுவாசித்தால் ஆமென் சொல்லு.